சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஆன்மீக நகரம் தாரமங்கலங்க. சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் இங்கதான் திருமணம் நடந்துச்சுன்னு திருமால் தாரை வார்த்து கொடுத்து மணவிழாவினை நடத்தியதால் தாரமங்கலம் அப்படின்னு பெயர் பெற்றதுன்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, இவ்வளவு சிறப்புமிக்க தாரமங்கலத்துல தமிழர்களின் சிற்பக்கலைக்கு சான்றாக விளங்கக்கூடிய கைலாசநாதர் சிவன் கோயில் அமைஞ்சிருக்கிறது சிறப்புங்க. இப்ப பன்னெண்டாம் நூற்றாண்டில் கெட்டி முதலியார் இங்க ஆட்சி செஞ்சு வந்திருக்காருங்க. பசுக்கள் தினந்தோறும் தாரவனத்துக்கு மேய்ச்சலுக்கு போயிருந்திருக்குங்க. அப்படி தினந்தோறும் மேய்ச்சலுக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட பசுமாடு மட்டும் புற்றுக்கணுக்கு இடையில வந்து பால் சுரந்திருக்குங்க. உடனே மன்னர் வந்து அந்த இடத்த தோண்டி பார்க்கறாருங்க. உள்ள வந்து ஒரு சிவலிங்கம் இருக்குங்க. இங்க தாங்க மன்னர் கெட்டி முதலியார் வந்து இந்த சிவாலயத்தை எழுப்பியிருக்காருங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா பிற்காலத்துல மும்முடி சோழன், சியாலி மன்னன், வணங்காமுடி மன்னர் போன்ற பல்வேறு மன்னர்கள் வந்து இந்த கோயிலை புதுப்பிச்சு திருவிழாக்கா கொண்டாடி இருக்காங்க. இந்த கோயில்லைங்க சந்திரனும் சூரியனும் வந்து வணங்கி செல்வதா கூறுறாங்க. ஆமாங்க, உத்தராயணா தட்சாயனா காலங்கள்ல மாலை வேளையில சூரியன் கதிரும் சந்திரனுடைய ஒளியும் நேரடியா லிங்கத்தின் மீது விழுறது மிக சிறப்புங்க. இந்த ஆலயத்தின் ராஜகோபுரம் தொண்ணூறு அடி உயரம் கொண்டதுங்க. வாசல் பாத்தீங்கன்னா இருபது அடி அகலம் கொண்ட வேங்கை மரத்தினால் ஆனதுங்க. சிங்கமும் மனித தலையும் கொண்ட யாளியின் வாயில் உள்ள கல் உருண்டையானது நம்ம எப்படி வேண்டுமானாலும் உருட்டலாங்க. ஆனா அந்த கல்லை வந்து வெளியே வராதவாறு மிக சிறப்பாக யாழி சிலையை இக்கோயில் அமைச்சிருக்காங்க. நம்ம உலகிலேயே மிக சிறிய உயிரினமான எறும்புகள் நுழையக்கூடிய துளையை விட்டு விட்டு செதுக்கிய சிலை இந்த கோயில்ல மட்டும்தாங்க இருக்கு. மூன்று கால் மூன்று தலையுடன் அமைந்துள்ள சுரேஸ்வரர் சிற்பம், மன்மதன் ரதி சிற்பங்கள், பாதாள லிங்கம் போன்ற எண்ணற்ற சிற்ப கலைகளும் சிற்ப கலைகளுக்கான சான்றுகளும் இவ்வாலயத்தில் அமைந்துள்ளது தனிச்சிறப்பாகும்.